கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை எண்ணாகமம் 12:7. என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். Numbers 12:7. Not so with my servant Moses, he is faithful in all my house என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் தமது தாசனாகிய மோசேக்காக வைராக்கியம் கொண்டு பேசுகிறதை இங்கே நாம் பார்க்கின்றோம். என் வீட்டிலே மோசே எங்கும் நம்பிக்கைக்குரியவனாக இருக்கின்றான். ஆகையால் அவரிடத்திலே நான் மறைபொருளாக அல்ல, மறைமுகமாக அல்ல, முகமுகமாகவும் தெளிவாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். ஆரோனும் மிரியாமும் மோசேக்கு விரோதமாக பேசின வார்த்தைகளை ஆண்டவர் கேட்டு கர்த்தர் கோபம் கொண்டு உரைத்த வார்த்தைகள் இவைகள் என்பதை நாம் கவனிக்க முடிகிறது. உண்மை உள்ள கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக கர்த்தர் வைராக்கியம் கொள்கிறவர், வழக்காடுகிறவராக இருக்கிறார் என்பதை இந்த வேத வசனத்தின் வாயிலாக நாம் அறிகின்றோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.